வெங்காயத்தை கட் பண்ணி பாதத்துக்கு அடியில் வச்சு சாக்ஸ் போட்டோம்னா குழந்தைங்களுக்கு ஜுரம் குறைஞ்சிருதாமே அப்படின்னு ஒரு வீடியோவை எல்லாருமே எனக்கு ஷேர் பண்ணி இது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது என்ன நினச்சிட்டு இருந்தோம்? அண்டர்டேக்கருக்கு ஏழு உயிர் இருக்குது, ரிக்கி பாண்டிங் பேட்டில் ஸ்ப்ரிங் வச்சு தான் வேர்ல்டு கப்பை ஜெயிச்சாரு. அதே மாதிரி நாளைக்கு ஸ்கூல் கட் பண்ணணும் அப்படின்னா அக்கிளுக்கு அடியில் வெங்காயத்தை வச்சுட்டு படுத்துட்டோம்னா அடுத்த நாள் ஜுரம் வந்துடும், ஸ்கூலை கட் பண்ணிடலாம் இப்படிங்கிற ரூமர்ஸ் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இவங்க என்னன்னா வெங்காயத்தை வச்சா ஜுரம் குறையுதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு எதுவும் மருத்துவ ஆராய்ச்சி இருக்கான்னு பார்த்தோம்னா சைனீஸ் மெடிசனில் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற கான்செப்ட் படி வெங்காயத்தை நம்ம பாதத்தில் வச்சோம்னா ஜுரம் குறையும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கான ஆராய்ச்சி முடிவுகள் எதுவுமே நமக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. வறட்டு இருமலுக்கு தேன் குடிக்கிறதுக்கான ஆராய்ச்சி முடிவுகள் இருக்குது. ஓமவல்லி இலையோட ஜூஸ், ஓமத்திரவம் இதெல்லாம் குடிச்சோம்னா நமக்கு பிராங்கோ டைலேஷன் நடக்குது அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சி முடிவுகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த வெங்காயத்தை காலில் வச்சா ஃபீவர் குறையுமா அப்படிங்கிறதுக்கான ரிசர்ச் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. ஆனால் ஆனியன் சூப் குடிக்கும்போது நல்லா இன்ஃப்ளமேஷன் குறையுது அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை பச்சிலம் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்க முடியாது. ரசம்லாம் சாப்பிட்ற வயசு வந்துட்டாங்க அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு நம்ம ஆனியன் சூப் வச்சு கொடுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய குயர்செட்டின் அப்படிங்கிற ஒரு ஃப்ளாவனாய்டு இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர்ஸான ஐஎல் சிக்ஸ், டிஎன்எஃப் ஆல்ஃபா இதெல்லாம் இன்ஹிபிட் பண்ணுது. இதனால ஓவரால் இன்ஃப்ளமேஷன் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வெங்காய சூப் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஆடானா கொடுக்கலாமே தவிர இதை மட்டுமே ஜுரத்துக்கான மருந்தா நம்ம நம்பி இருக்கக்கூடாது. காலில் வெங்காயம் வச்சா ஜுரம் குறையும் அப்படிங்கிற வீடியோ கீழே நிறைய பேர் எனக்கு இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்களே, இது எப்படி அப்படின்னு கேட்டால் போஸ்ட் ஹாக் ஃபேலசி அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இயற்கையாகவே அந்த குழந்தைக்கு ஃபீவர் சைக்கிள் முடிஞ்சிருக்கலாம். அந்த முடிகிற டைம்ல இவங்க ஆனியன் வச்சிருப்பாங்க. ஆனியன்னால தான் ஜுரம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. சளி இருமலுக்காக ஒரு டாக்டர்கிட்ட காமிச்சிருப்பாங்க. அவர் அஞ்சு நாளைக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துருப்பாரு. அந்த ஆன்டிபயோட்டிக்ஸோட ஃபுல் எஃபெக்ட் நமக்கு தெரியறதுக்கு அந்த அஞ்சு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியும். அஞ்சாவது நாள் இவங்க இருமல் குறையல அப்படின்ட்டு வேற ஒரு டாக்டர் போய் பார்த்துருப்பாங்க. ஆனால் அந்த ரெண்டாவதாக பார்த்த டாக்டர் ஒரு சப்போர்ட்டிவ் மெஷராக தான் கொடுத்துருப்பாரு. அடுத்த நாள் இருமல் குறைஞ்சிருக்கும். இவங்க நினச்சிருப்பாங்க இந்த ரெண்டாவது டாக்டர் கொடுத்த மருந்துல தான் குறைஞ்சிருச்சுன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த அஞ்சு நாள் ஆன்டிபயோட்டிக் போட்டதோட எஃபெக்ட் நமக்கு ஆறாவது நாள் தெரிஞ்சிருக்கும். இதுதான் போஸ்ட் ஹாக் ஃபேலசி. ஸோ குழந்தைங்களுக்கு ஜுர விஷயத்தில் இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்பி நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அதுவும் இந்த டெங்கு ஃபீவர்லாம் ரெண்டு நாள் ஃபீவர் அடிச்சுட்டு மூணாவது நாள் கை கால்லாம் ஜில்லுன்னு ஆகிடும். ஆனால் அதுதான் முக்கியமான சைன். அந்த டைமில் தான் ஒரு சில குழந்தைங்களுக்கு பிளேட்லெட் கவுண்ட்ஸ் வந்து ட்ராப் ஆகும். அதில் நம்ம ஜுரம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம அலட்சியமாக விட்டுறக்கூடாது. ரொம்ப டல்லாகவே இருக்காங்க, எப்போ இருக்கிற சுறுசுறுப்பு இல்லை, சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் எப்பவும் பார்க்குற டாக்டர் போய் பார்த்து செக் பண்ணி பாருங்கள். ஃபீவர் விஷயத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க.